With Comali season 5ல இப்ப ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்க ஒரு குக்கான நடிகை Shaalin Zoya தான். இவங்க கேரளா அப்படின்றனால இவங்களோட உச்சரிப்பு ரொம்பவே வித்தியாசமாவும் ரசிக்கிற மாதிரியும் தான் இருக்கும். அதுலயும் இவங்க வந்த 2 எபிசோட்லயுமே இவங்க சமையலை தாண்டி இவங்க பேசுற விதத்துக்கே மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இவங்களுக்காகவே உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதே சமயத்துல இவங்க பேசுற விதம் கொஞ்சம் மரியாதை குறைவா இருக்கிற மாதிரி ஆகுது. அதுல குறிப்பா இவங்க கடந்த 2 எபிசோட்ல Chef Damu அப்பாவை உனக்கு என்ன பிரச்சனைடா அப்படின்ற மாதிரி ரொம்பவே மரியாதை குறைவா பேசிட்டாங்க. என்னதான் அது அவங்களோட பேசுற விதம்னு எடுத்துக்கிட்டாலும் கூட பல ரசிகர்களுக்கு ஏன் இந்த பொண்ணு இப்படி பேசுதுன்னு ரொம்பவே கோவத்தை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. இது தொடர்ந்து ஒரு சில ரசிகர்கள் அவங்க கிட்ட நீங்க உண்மையிலேயே லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலதான் இப்படி பேசுறீங்களா இல்ல நடிக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இத பார்த்துட்டு நடிகை Shaalin Zoya, ஐயோ சத்தியமா எனக்கு தமிழ் அவ்வளவா பேச வராது, நான் வேணும்னே யாரையும் தப்பா பேசல, என்னோட தமிழ் அந்த மாதிரி, Chef Damu அப்பா கிட்டேயே இத பத்தி நான் சொல்லியிருக்கேன், ஆனா இது உங்களுக்கு தப்பா பட்டா என்ன மன்னிச்சிருங்க, கூடிய சீக்கிரமே தமிழை ஒழுங்கா கத்துக்கிட்டு பேசுறேன் அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Cook With Comali நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க, நான் கண்டிப்பா உங்களை நல்லா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Shaalin Zoya சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அவங்கள உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத பத்தியும் உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.